மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் suman kavi.
பிரச்சனையை திசை திருப்புவதற்கு தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பொய்யை பரப்புவதற்கு வேலை செய்கிற இந்த அண்ணாமலை ஒரு குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு கவலைப்படாதீங்கண்ணே, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆறுதல் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு கேடுகட்ட நபர்கள் இவர்கள். 55 வருஷங்களுக்கு மேலாக உங்களை கதற விடுகிறார் என்றால் அவர்தான் பெரியார். பாஜகவின் வரிசையில் குற்றவாளியாக இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாலியல் குற்றவாளி இந்த seeman. முதல் படத்தில் நடிக்க வந்த பொண்ணை ஏமாற்றியவர், சரிங்களா? நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்த பெண்ணை. பிறகு தேன்மொழிங்கிற பெண், அவரோடு பாலு மகேந்திரா முன்னிலையில் நிச்சயதார்த்தமாயிருக்கிறது. அவற்றிருந்து பணம் நகைகளை வாங்கியிருக்கிறார். கஷ்ட காலங்கள்ல அவற்றிருந்து பணத்தை பறிச்சிருக்கிறார். இன்னும் கூடுதலா அந்த பெண்ணும் சாப்பாடை தூக்கிட்டு வர்ற, விஜயலட்சுமியும் சாப்பாடை தூக்கிட்டு வர, ரெண்டு பேரும் சந்தித்து கொண்ட நிகழ்வுகளை எல்லாம் விஜயலட்சுமி சொல்லுகிறார். 50,000 ரூபாய் ஏன் கொடுத்த மாசம் 3 மாசம் அதை சொல்லு. செத்ததுக்கு அப்புறம் ரெண்டு ஆம்பளைங்களுக்கு மத்தியில படுத்து கிடக்கிற ஒரு பொம்பளைன்னு இழிவுபடுத்தி பேச தெரியும். உயிரோடு இருக்கும்போது ஈழத்தாய்ன்னு எப்படி பேச நான் கூசாமல் பேச முடிஞ்சுது? நாளைக்கு இதே இது மேல பாஜக மாறிடுச்சுன்னா கூட அடுத்த அந்தர்பல்ட்டி அடிச்சு ஐயா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தகுந்தாற்போல் பேசுவதற்கு துளியும் கூசாத நபர். பகிரங்கமா வந்து பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு ஒரு அரைச்சிட்டத்தை திருட்டு பயலுக்கு அயோக்கிய பயலுக்கு பொறுக்கி நாயகி இந்த அரைச்சிட்டம் வரக்கூடாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து seeman vijayalakshmi அவங்களோட பிரச்சனை வந்து ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை அண்ணாமலை அவர்கள் வந்து அவரை வந்து, அதாவது seeman அவர் வந்து எனக்கு நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இவங்க வந்து ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் மியூச்சுவலா ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறார்கள். seeman வந்து முழுக்க முழுக்க ஒரு சங்கி எஜெண்டாவில் தான் வேலை செய்கிறார், சனாதன கூட்டத்தின் பிரதிநிதியாக தான் இருக்கிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரோம். ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் எங்க? இப்போ நீங்கள் தம்பிகள்கிட்டலாம் போய் இந்த விவகாரத்தை சொன்னீங்கன்னா, அண்ணன் அப்படிலாம் கிடையாது, அண்ணன் வந்து ஒரு மாற்று அரசியலை கொண்டு வந்து இந்த தமிழக மக்களுக்கு கொண்டு வந்தவர், இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கிற கட்சிகளின் கொள்கைகளிலிருந்து முரணான வேறான புதிய அரசியலை சொல்கிறவர் அப்படின்னு அவர்கள் நம்மகிட்ட வாதாடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு விஷயமாக அம்பலப்பட்டு கொண்டே வருகிறார். நீங்கள் வந்து ரஜினியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சங்கீனா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்தார். சக நண்பன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பெரியாரை குறித்து அவதூறாக எப்படி ஒரு சனாதனவாதிகள், இந்துத்துவவாதிகள் பேசுவார்களோ, பாஜக காரர்கள் பேசுவார்களோ அந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பார்ப்பனர்கள் அப்படிங்கிறவர்கள் சாதி பேதம் பார்க்காமல் எல்லோரும் ஒன்றாக பழகக்கூடியவர்கள், நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்களே இதுவரைக்கும் இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கே கூட தோன்றாத வடிவத்தில் அவர் சொன்னார். சனாதனம்ங்கிறது எதற்காக தோன்றியது? இந்த வருணாசிரம கட்டமைப்பு ஏன் உருவாக்கப்பட்டது? யாரால் உருவாக்கப்பட்டது? சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம்னு சொல்லி கிருஷ்ணன் ஏன் சொல்லுகிறான்? இந்த சனாதனத்தின் பார்ப்பட்டு சொல்லுகிறான், பார்ப்பனர்களின் பிரதிநிதியாக இருந்து சொல்கிறான், பார்ப்பனர்கள் வகுத்து வைத்த புராணங்களின் ஒரு கதாபாத்திரமா இருந்து சொல்றான். அவர்கள் சாதி பேதமே பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்றதுங்கிறது அப்போ எந்த அளவிற்கு நீங்க வந்து சங்கிகளுக்குள் நெருக்கமாக அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் சொல்வீங்க. அப்போ இப்போ ஒன்றுக்கு ஒன்று வேறுபாடற்ற, ரெண்டையும் பிரித்தறிய முடியாத அளவிற்கு நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து விட்டது. அதுதான் அந்த இணைப்பை நீங்க வந்து, நான் வந்து அருவமா சொல்றோம், அவர் ஒரு பக்கம் பேசுறாரு, இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்கன்னு சொல்றோம். ரெண்டு பேரும் உருவமாக இணைந்து கொண்ட இடம்தான் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டதுக்கு அப்போ கட்டி பிடிச்சிட்டு அண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவதும், கவலைப்படாதீங்க அண்ணே அப்படின்னு சொல்றோம். நாம என்ன கேட்கிறோம்னா, இந்த அண்ணாமலைக்கு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு உள்ள ஒரு குற்றவாளி, ஒரு நபர், அந்த நபருக்கு அவர் மேல் அவ்வளவு அழுத்தமான ஆதாரங்கள் பொது வெளியில் இருக்குது. அந்த நபர் எத்தனை கேடுகளை செய்தார்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பெண் சொல்லுகிறார்கள். இன்னும் கூடுதலா அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார், நாங்க மியூச்சுவலா ரெண்டு பேரும் இணைந்து செய்தால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றத்துக்கு அந்த அங்கீகாரத்தை தேடுகிறார். இவ்வளவு செஞ்சுட்டு அது மட்டும் இல்லாம நான் ஒன்றும் புது பொண்ணை ஒன்றும் தூக்கிட்டு போய் பண்ணலை அப்படின்னு சொல்லி வாக்கு மூலங்களை பொது வெளியில் கொடுத்த ஒரு நபர். வேற எந்த ஒரு குற்றவாளியும் ஒரு தப்பு நடந்திருந்தா கூட வாக்கு மூலத்தை இவ்வளவு பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு வெளியில் சொல்லி இருக்கவே மாட்டார். அப்போ தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்ட ஒரு நபரை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க. யாரு? அண்ணாமலை ஆதரிக்கிறார். ஆனா இதே அண்ணாமலை ஒரு 10-20 நாட்களுக்கு முன்னாடி ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு பாலியல் பிரச்சனைக்கு அந்த நபர், அதாவது அந்த வாக்குமூலம் கொடுத்த நபர், பாதிப்பை ஏற்படுத்திய அந்த குணசேகரன்கிற நபரே என்ன சொல்றாரு, நான் வந்து மிரட்டுவதற்காக அப்படி நான் நடித்தேனே தவிர என்னுடைய செல்லு ஆன்ல கூட இல்லை, அப்படிப்பட்ட யாரையும் எனக்கு தெரியவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர்கள் திட்டமிட்டு யார் அந்த சாருன்னு சொல்லி ஒரு பொய்யை, வதந்தியை பரப்புறாங்க. அதாவது பாலியல் குற்றச்சாட்டுகள் அவ்வளவு அதிகமாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை.
இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க பெண்களுக்கு ஆதரவாகவே இயங்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு அரசு இருக்கும்போது குற்றம் சாட்ட குற்றவாளின்னு இவர் சொன்ன அடுத்த நிமிஷமே இந்த 3 மணி நேரத்தில் ஆக்ஷன் எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அதை அவ்வளவு பூதாகரமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு மாரடிச்சது இந்த பாஜக. அது அவர்களுடைய கூட்டாளியான அதிமுக. அது தொடர்ந்து விஜயும் இதே பல்லவியே பாடினார், பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. சமீபத்தில் வந்த வீடியோவில் கூட அதை சொல்லியிருக்கிறார். அப்போ இவர்களெல்லாம் ஒரே டீமா இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பில்லைன்னு ஒரு பொய்யை பொது வழியில் பரப்புறாங்க. ஆனா உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய கதறாங்க, அழுறாங்க. நான் வேசியா, நான் வந்து காசுக்கு விலை போகிறவளா, உன்னை நான் எப்படி காதலிச்சேன்னு கண்ணீர் மல்க பொது வழியில் கதறாங்க. கல் நெஞ்சக்காரன் கரைகிறானா அப்படின்னு நாம கேட்க வேண்டியிருக்குது. இந்த நபர் நடக்காத ஒரு குற்றத்தை அதாவது பிரச்சனையை திசை திருப்புவதற்கு தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பொய்யை பரப்புவதற்கு வேலை செய்கிற இந்த அண்ணாமலை ஒரு குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு கவலைப்படாதீங்கண்ணே, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆறுதல் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு கேடுகட்ட நபர்கள் இவர்கள். உண்மையிலேயே இவர்களுக்கு பெண்கள் மேல் அக்கறை இருக்கா? அப்படி அக்கறை இருந்தால் இந்த விஜயலட்சுமியின் கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லணுமா இல்லையா? அப்போ உன்னுடைய அக்காவோ தங்கச்சியோ உன் குடும்பத்தில் உள்ள ஒருவரோ இப்படி பாதிக்கப்பட்டிருந்தா, அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, நீங்க மியூச்சுவலா தானே எல்லாம் பண்ணீங்க, நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே, வெரி குட்ண்ணே, நாங்க பாத்துக்கிடுறோம்னே அப்படின்னு இந்த அண்ணாமலை சொல்லுவாரா? நாம இதை கேட்கிறோம். இன்னொன்னு, மியூச்சுவலா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த கேள்வியை நான் மறுபடி சீமானுக்கு கேட்கிறேன். உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் இதே மாதிரி நான் கட்டிக்கிடுறேன்னு சொல்லி ஏமாற்றப்பட்டிருந்தா, நாங்க மியூச்சுவலா இருந்தாங்க, என் சொந்தக்கார பொண்ணு இப்படி இருந்துச்சு, அதனால தப்பு கிடையாது, அந்த பையன் மேல தப்பு இல்லைன்னு நீங்க வந்து விட்டுருவீங்களா? அப்போ ஏமாற்றிருக்கீங்க திட்டமிட்டு. அந்த ஏமாற்றுதலை நீங்க மறைக்கிறீங்க. உங்களுக்கு பாதுகாப்பா ஒரு ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி அதோட பிரதிநிதி கட்டிப்பிடிச்சு ஆறுதல் சொல்றான்னா இது எவ்வளவு பெரிய கேவலமானது. அதான் சொல்றோம், சனாதனவாதிகள் ஒருபோதும் பெண்களுக்கோ அவர்களுடைய பாதுகாப்புக்கோ உத்தரவாதமானவர்கள் அல்ல. அவர்களுடைய இயல்பிலே கிடையாது. கட்டின புருஷன் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தூக்கி கட்டையில தூக்கி வைக்கிறது தானே இவர்களுடைய பழக்கம். இவருடைய சனாதனம் அதைத்தானே சொல்லுது. அவர்களுக்கு உரிமை இருக்கு, உடல் இருக்கு, உணர்ச்சி இருக்குது, அவர்களுக்கு தனி வாழ்க்கை இருக்குது, அவர்கள் விருப்பப்படி வேறொரு வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்குன்னு அங்கீகாரத்தை எங்க கொடுக்குது?
அதை கொடுக்கறது தான் பெரியார். அதை கொடுத்ததுனாலதான் பெரியார் ரெண்டு பேருக்கும் எரியுது. அதனாலதான் அவதூறுகளை அள்ளி பரப்புறாங்க. பெரியார் அதை சொல்லிட்டார், இதை சொல்லிட்டார். நான் என்ன சொல்றேன், அப்படி உங்களை கதற விடுவதனால் தான் அவர் பெரியார். செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? 73க்கு அப்புறம் இத்தனை வருஷம் ஆச்சு. அதுல ஒரு 30 வருஷம், இதுல ஒரு 50-60 வருடத்துக்கு 55 வருஷங்களுக்கு மேலாக உங்களை கதற விடுகிறார் என்றால் அவர் தான் பெரியார். அப்போ இந்த சங்கிகள் எல்லாம் ஒரே திட்டமுடையவர்கள். எவ்வளவு பெரிய பாலியல் குற்றத்தையும் செஞ்சிட்டு பகிரங்கமாக உங்களுக்கு உத்தரவாதம் உண்டு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. இது இன்னொன்னு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த பாஜக கிட்டத்தட்ட 350 பேர் குற்றவாளிகளை அது ஒரு லிஸ்டே போட்டாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு தனி புத்தகம் போட்டு பேம்ப்ளெட் போட்டு கொடுத்தாரு. இத்தனை குற்றவாளிகளை உள்ள தங்களுடைய கட்சியில் பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. படப்பை குணா, தாம்பரம் அவன் இவன் இப்படி இப்படி ஒரு வரிசை நீளமா இருக்குது. அதை படிச்சோம்னாலே இந்த நிகழ்ச்சி போதாது. அவ்வளவு பெரிய குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிற ஒரு கட்சியாக இந்த கட்சி இருக்குது பாஜக. அப்படி அந்த குற்றவாளி வரிசையில அப்படி ஒரு செல்வ பெருந்தகை போட்டார்லே ஒரு லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல இப்போ புதிதாக ஒரு குற்றவாளி இணைக்கப்பட்டிருக்கிறார், அவர் தான் seeman. அப்போ பாஜகவின் வரிசையில் குற்றவாளியாக இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாலியல் குற்றவாளி இந்த seeman அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இப்போ நீங்க இந்த மாதிரி வந்து பேசியிருக்கீங்க. ஆனா seeman அவர்கள் வந்து என்ன பாலியல் குற்றவாளின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
புனிதர் புத்தர் அவருடைய அடுத்த வாரிசு இவர்னு சொல்லலாமா? அகிம்சையின் உச்சகட்டம், காந்தியின் வழியில் வந்த மிக நல்ல மனிதர், ஒழுக்கத்தின் சிகரம்னு சொல்லலாமா? ஏகபத்தினி விரதன் அப்படின்னு சொல்லலாமா? அந்த ஏகபத்தினி விரதனுடைய கதையை நம்ம சொல்ல விரும்பல. ஆனா அப்படி உன்னை நம்ம வந்து அடையாளப்படுத்தலாமா? சமூக வழியில் ராமன்னா சிறந்தவன்னு சொல்றாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ராமனின் அடுத்த வாரிசுன்னு சொல்லலாமா? தன் கட்டிய மனைவியை தவிர பிறன் மனை நோக்கா பேராண்மை நிறைந்தவன் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதன் இலக்கணமாக உள்ளவன் நீ சொல்லலாமா? உன்னை என்னன்னு சொல்றது? நடிக்க வந்த பெண், ஒரு பெண், இவர் வந்து முதல் படம் இயக்குவதற்கு, அதாவது முதல் படம் வந்த புதிதில் இயக்கிய முதல் படத்தில் நடிக்க வந்த பொண்ணை ஏமாற்றியவர், சரிங்களா? நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்த பெண்ணை. பிறகு தேன்மொழிங்கிற பெண், அவரோடு பாலுமகேந்திரா முன்னிலையில் நிச்சயதார்த்தமாயிருக்கிறது. அவற்றிருந்து பணம் நகைகளை வாங்கியிருக்கிறார். கஷ்ட காலங்கள்ல அவற்றிருந்து பணத்தை பறிச்சிருக்கிறார். இன்னும் கூடுதலா அந்த பெண்ணும் சாப்பாடை தூக்கிட்டு வர்ற, விஜயலட்சுமியும் சாப்பாடை தூக்கிட்டு வர, ரெண்டு பேரும் சந்தித்து கொண்ட நிகழ்வுகளை எல்லாம் விஜயலட்சுமி சொல்லுகிறார்.
ஒரே காலகட்டத்தில் 2 பெண்களோடு அவரை ஏமாத்தியாச்சு, விஜயலட்சுமியை ஏமாத்தியாச்சு. விஜயலட்சுமி மட்டும் கேஸை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. போராடுவதாக அதுக்கப்புறம் அதே 2007-8 ஆக்கில் அந்த காலகட்டத்தில் தான் இலங்கைக்கு போறாரு. அங்க யாழ்மதி என்கிற பெண்ணோடு அவர் கணவனை இழந்து இருக்கிறாரு. உடனே பார்த்த உடனே, நான் கட்டினால் ஒரு கணவனை இழந்த ஈழ விதவையைத்தான் கட்டுவேன், கட்டினா இவளைத்தான் கட்டுவேன். இப்படி பார்த்த உடனே இப்படி கொஞ்சம் அழகா கொஞ்சம் இதா தெரிஞ்சிட்டா போகணும். உடனே அதுக்குன்னு ஒரு புது கதையை நீ பாருங்க. ஈழத்துல ஒரு விதவை பெண், அவர் அழகா இருக்காரா, அவளுக்கு வெளிநாட்டு வாழ் தமிழர்களோடு தொடர்பு இருக்குது, பணம் போக்குவரத்து இருக்குது. இந்த பணத்தை இப்போ 2 லாபம், ஒன்று பணம், இன்னொன்று ஒரு அழகான பெண். இப்போ ரெண்டையும் சேர்த்து கோத்துக்கிட்டு உடனே ஒரு ஈழ விதவை, இந்த ஈழ வியாபாரத்தை யாழ்மதி மூலமாக நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு கடைசியா இந்த கயல்விழியை கூட அவர் ஏமாற்றி விடணுங்கிற நோக்கத்தோடு தான் இருந்தார். அடிச்சு பிடிச்சி தான் கட்டி வச்சாங்க அண்ணன் தம்பிமார் அப்படிங்கிறது தான் இங்க வட்டாரங்கள்ல சொல்லப்படுகிற தகவல். அப்போ ஒரு அண்ணன் தம்பி 4 பேர் அடிக்கிறதுக்கு வசதியா இருக்கிற பெண்கிட்ட வேற வழி இல்லாம கட்டிக்கிட்ட. ஆனா அப்படி இல்லாத பெண்கள் இன்னைக்கு அதுல ஒண்ணுதான் விஜயலட்சுமி. உன்னுடைய லிஸ்ட் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட நபர் தன்னை வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் என்ன கேட்கிறேன், இப்போ சீமானுடைய வாதம் என்ன? என் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, குற்றம் நிரூபிக்கப்படலை. அதோட பொருள் என்ன? குற்றம் நிரூபிக்கப்படலைன்னா நீ நிரபராதிங்கிறது பொருள் கிடையாது. குற்றம் சாட்டப்பட்டவர்னாலே குற்றம் பகுதி இருக்குன்னு அர்த்தம், பாதி அளவுக்கு குற்றம் இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணு. இன்னொன்னு, குற்றம் பாதி அளவுக்கு இருக்குன்னு சொன்னா ஒண்ணு அவர் குற்றவாளியாக நிரூபிக்கப்படலாம், அல்லது குற்றம் அற்றவர்னு நிரூபிக்கப்படலாம். அப்ப இங்கேயும் அங்கேயும் 50% இருக்கா? குற்றம் அற்றவர்னு நிரூபிக்கப்படுவது இருக்கு இல்லையா, அது ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னு சொன்னாலே அதுல 70 இல்லைன்னா 80% குற்றம் இருக்க போய் தான் அந்த குற்றச்சாட்டு வருது. சும்மா ஒருத்தர் மேல வானத்திலிருந்து குற்றச்சாட்டு வர்றதில்லை. அப்போ ஒரு 30% தான் நீங்க அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர 70% ஒரு குற்றச்சாட்டு வரும்போதே அவர் குற்றவாளியாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம். சும்மா ரோட்ல போறவங்க எல்லாம் பிடிச்சி இழுத்து குற்றங்களை சொல்லுவதில்லை யாரும். அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் தான் குற்றத்தை சுமத்துறாங்க. ஆனா seeman விவகாரத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தனை ஆண்டு காலம் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். 2011ல இருந்தே இந்த கேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 15, 16க்கு அப்புறமே பல பேருக்கும் இந்த கேஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும். சமீப நாட்கள்ல, மற்ற நாட்கள்ல என்னவோ தெரியாது, இப்போ நீங்க போய் சீமானுடைய பேச்சுக்களை ஒரு வார பேச்சுக்களை எடுத்து பார்த்தாலே seeman ஒப்புதல் வாக்குமூலத்தை பகிரங்கமா கொடுத்துருக்குது. ஆமா, நாங்க இப்படித்தான் இருந்தோம், அதுவும் சாதாரணமா கொடுக்கல. தன்னை சுற்றி பெண்கள் புடைசூழ அந்த பெண்கள்லாம் அருவருப்பா நினைப்பாங்களே அப்படிங்கிற கூச்ச உணர்ச்சி கூட இல்லாம அப்படி பகர்னா என்னமோ புதுசா குச்சி கட்டி உட்கார்ந்திருந்த குண்டு கட்டா தூக்கிட்டு போய் சோழ கொல்லையில வச்சு செஞ்சுட்ட மாதிரில நீங்க சொல்றீங்க. நான் ஏதோ காதலிக்கிற, அதாவது கல்லூரி படிக்கிற ஒரு காலேஜ் கேளல, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலாமா? எப்பா 70 வயசு கிழவியை செஞ்சா கூட அது தப்பு தாப்பா. எத்தனையோ இளைஞர்களை நபர்களை போலீஸ்ல கேஸ் கொடுத்து உள்ளதுக்கு போட்டிருக்காங்க. வயசு பிரச்சனை இல்லை, செஞ்சியா செய்யலையா அதை சொல்லு. 50,000 ரூபாய் ஏன் கொடுத்த மாசம் 3 மாசம் அதை சொல்லு. எந்த வித குற்றமுமே இல்லை, நான் எதுக்குமே தப்பு இல்லைன்னு சொன்னா நீ ஏன் 50,000 ரூபாய் கொடுக்குற? 50,000 ரூபாய் எவ்வளவு பெரிய காசு? இன்னைக்கு சாதாரணமாக உழைச்சி 30 நாள் வேலை செஞ்சா கூட 30,000 ரூபாய் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு சம்பளம், ஒரு வேலை கிடைச்சி ஐடிக்கு படிச்சுட்டு கம்பெனியில் போய் ராத்திரி பகலாக வேலை செய்கிற பெண்களுக்கு தான் இன்னைக்கு நபர்களுக்கு தான் 30,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குது. அவ்வளோ ஒன்றும் சாதாரணமாக கிடைக்கிற ஒரு நாள் 1000 ரூபாய் பார்க்குறது அவ்வளோ பெரிய கஷ்டம். நீங்கள் அசால்ட்டாக தூக்கி 30,000 50,000 3 மாதத்துக்கு கொடுத்துருவீங்க, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணல. உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு உங்களுடைய முதல் மனைவி அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களோடு வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு 50,000 ரூபா கொடுக்கறது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த 50,000 எந்த அடிப்படையில் கொடுத்தீர்? அதான் கேள்வி. நீங்க கூட அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உடனே 50,000 ரூபாய் கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி கேமரா, அதாவது பேட்டி எடுக்கிறவர்கிட்ட சொல்றீங்க இல்லையா, அவருக்கே 30,000 தான் சம்பளம் இருக்கும். அவர் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு 50,000க்கு எதையும் செஞ்சிருக்க முடியாது. ஒரு பட்டு புடவை கேட்டால் கூட அசால்ட்டா 10,000க்கு மேலே எடுத்து கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுலேயே இருக்குது ஒப்புதல் வாக்கு மூலம். அப்ப இவ்வளவு ஆதாரங்கள் இருக்க போய் தான் நீங்க குற்றவாளி, பாலியல் பொறுக்கி, பாலியல் குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தையை நாம பிரயோகிக்கிறோமே தவிர ஏதோ வானத்திலிருந்து தெரியாமலாம் ஒன்றும் பேசுறது இல்லை. உங்களுக்கு அப்படி ஒரு தைரியம் இருந்தா நீங்க கேஸை போட்டு பாருங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. இன்னொரு விஷயம், இப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவரும் சொன்னாரு, இவர் அறிக்கையாகவும் ஒரு கட்சி சார்ந்தவாகவும் வெளியில வந்துச்சு, பகிரங்கமா வந்து பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு ஒரு அறச்சீற்றத்தை, திருட்டு பயலுக்கு அயோக்கிய பயலுக்கு பொறுக்கி நாயகி இந்த அறச்சீற்றம் வரக்கூடாது. ஒழுக்கமா இருந்துட்டு அறச்சீற்றம்னா என்ன? நான் ஒழுக்கமாக இருக்கிறேன், நான் அறத்தின் பார்ப்பட்டு நேர்மையாக இருக்கிறேன் அப்படின்னு வருகிற கோபம் அறச்சீற்றம். ஆனா இன்னைக்கு நல்லா பாருங்க, இருக்கிற சங்கி பயலுங்க தான் கோபப்படுவாங்க. நீங்க விவாதத்துக்கு வந்துட்டோம்னா அவன் என்னமோ 10% கரெக்டா இருக்கு, அவன் பேசுறதெல்லாம் பொய், வாயை திறந்தா 1000 பொய், ஆனா வர்றது ஃபுல்லா கோவம். நீங்க அண்ணாமலை பேசினாலும் அண்ணா அப்படிம்பா. ஏன்னா இது அறச்சீற்றம் கிடையாது. கீழே வந்து நிற்பவர்கள் ஏமாளிகள், தான் பேசுறதை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு மிரட்டல். அப்படிப்பட்ட மிரட்டலை தான் இவர் விடுத்தாப்புல. விடுத்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா பல ஊடகங்கள், வெகுஜன மீடியாக்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா, பாலியல் குற்ற வழக்கு அப்படின்னு சொல்லாம, பாலியல் குற்றவாளிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் திருமண மோசடி வழக்கு அப்படின்னு இந்த ஒரு நடிகை கொடுத்த திருமண மோசடி வழக்கு அப்படின்னு எழுத ஆரம்பிச்சாங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பகிரங்க த்ரெட்டனிங். ஒரு நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து இந்த மக்களுக்கு இவ்வளவு நேரடியாக நீ நாரி போனதற்கு பிறகும் மீடியாவை இப்படி மிரட்டி உங்கள் இதுக்கு பேரத்துக்கு படிய வைக்க முடியும்னா, ஒரு சாதாரண பெண் தன்னுடைய அக்கா முடியாம கிடக்குறாங்க, அவ்வளவு அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு கேஸு கூட நீங்க சாதாரணமாக அலைய முடியாது. பக்கத்துல ஆண்கள் வசதியா பணம் எல்லாம் வசதி இருந்தாலும் கூட ஒரு கேஸு கலையிறது அவ்வளவு கஷ்டம். நடக்க முடியாத பேரலைஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு அக்காவை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனிமையில் இருக்கிற ஒரு பெண், அந்த நிலைமையை அந்த வீடியோவை நம்ம சமீபத்துல தான் முக்தார் அவர்கள் எடுத்து போட்டிருக்காங்க. அதை பார்த்தாலே கண்ணீர் வரும். நீ பண்ண பாவத்துக்கு குறைஞ்சபட்சம் அந்த பெண்ணுக்கும் அந்த அவங்க அக்காவுக்கும் எதையாவது பணத்தை கொடுத்து தொலைச்சிரு. நீ ஒன்றும் பெருசா கொட்டி அழ வேண்டியதில்லை, ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு பணத்தை கொடுன்னு தான் நாம சொல்றோம், சரிங்களா? ஏதாவது ஒரு வகையில் அந்த பெண்ணுக்கு நன்மை கிடைக்கட்டும் தான் நம்ம பேசுறோமே தவிர நீ இப்படியே விட்டுட்டு போ அப்படின்னு இல்லை. குற்றம் செஞ்சிருக்கிற அதை ஒத்துக்கோ. குற்றவாளின்னு சொல்றதே உனக்கு அலர்ஜியா இருக்குன்னா நீ திருந்த மாட்ட, நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன், இந்த பொண்ணுக்கு நான் துரோகம் இழைத்தது இழைத்ததுதான் சொல்லி அடாவடித்தனமாக பேசுகிறாய் தான் பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
வந்து seeman அவர்கள் மேல எதிர்ப்பு தெரிவிச்சாலுமே ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, vijayalakshmi அவர்கள் வந்து முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அப்புறம் வாபஸ் வாங்குறாங்க, அடிக்கடிக்கு வந்து கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பின் வாங்குறாங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து நிறைய பேருக்கு எழுந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு seeman சொன்ன சமீபத்தில் சொன்ன டயலாக்கே ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, அது என்ன ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இந்த அம்மா வர்றதில்லை, எனக்கு பிரச்சனை கிடையாது, எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் இந்த பிரச்சனை கிடையாது, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிறாங்க. அதோட பொருள் என்னன்னா, நம்ம அப்படியே ரிவர்ஸ்ல அதாவது அவர் சொல்ல வருவது என்ன, எந்த திராவிட ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை அப்படி இல்லை. அந்த அதிமுக ஆட்சி 10 வருடங்கள் இருக்கும்போது முழுவதும் ஜெயலலிதா இவரை பாதுகாத்திருக்கிறார், அப்புறம் எடப்பாடி இவரை பாதுகாத்திருக்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதாவுக்கு ஈழத்தாய் பட்டம். ஜெயலலிதா பிரகாரண என்னவா இழிவுபடுத்தி பேசினாங்கன்னு தெரியும். இது ஒரு டெரரிஸ்ட் அமைப்பு, இதை வந்து அழிச்சாகணும் அப்படின்னு எத்தனையோ முறை பேசிய நபர், வாழ்நாள் ஃபுல்லும் விடுதலை புலிகளை அவ்வளவு மோசமாக கிரிட்டிசைஸ் பண்ண ஒரு நபர், ஈழ விடுதலை பற்றி துளி அளவு அந்த மக்கள் மேல் கருணையோ கரிசனமோ இல்லாத நபர். நீங்க விடுதலை புலிகளாவது தனி, அது அவங்களுடைய ஒரு அமைப்பு. நீங்க அது போக அங்க இருக்கக்கூடிய ஈழ மக்கள் மேல் ஏதாவது துளி அளவு கரிசனம் உண்டா இந்த பெண்ணுக்கு? அவங்க அப்படி கிடையாது. அவங்களுக்கு ஈழத்தாய் செத்ததுக்கு அப்புறம் ரெண்டு ஆம்பளைங்களுக்கு மத்தியில படுத்து கிடக்கிற ஒரு பொம்பளைன்னு இழிவுபடுத்தி பேச தெரியும். உயிரோடு இருக்கும்போது ஈழத்தாய்ன்னு எப்படி பேச, நான் கூசாமல் பேச முடிஞ்சுது? அதுக்கு பின்னாடி இந்த இதுகெல்லாம் இருக்குது, நம்ம பொறுத்து பார்க்க வேண்டியிருக்குது. அதே மாதிரி எங்க சித்தப்பா சித்தப்பான்னு அப்படி பாசமா சித்தப்பா என்ன சொல்றாரு, அப்பாங்கிற வார்த்தையை முதல்வர் சொன்னதுக்கு அது தப்பாயிரும், குடும்பத்துக்குள்ள சிக்கலாயிரும். உன்னை சித்தப்பான்னு சொன்னானே, அவன் குடும்பத்துக்குள்ள சிக்கலாச்சா இல்லாத உன் குடும்பத்துக்குள்ள சிக்கலாச்சுதா? சித்தப்பாட்ட கேட்போம். என்ன வேணா திடீர்னு இவ்வளவு பெரிய மீசை வச்சு ஒரு புள்ள வந்து நின்னுட்டு சித்தப்பாங்குது அப்படின்னு உங்க வீட்டுல ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னு அதிமுக அவர்கிட்ட கேட்போம் இல்லையா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட. அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவர் பேசக்கூடாது. இப்போ நம்ம பேசுறோங்கிறது வேற, நம்ம ஒரு விமர்சனம். அதுவும் நீங்க வினைக்கும் எதிர்வினைக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. நாமளே முதல்ல பேசுறது இல்லை. இப்போ இங்க இப்படி இந்த வார்த்தைகளை விடுறாங்க. முதல்வர் எப்படி இதை ஏதாவது பேசுறாரா? நீங்க எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அந்த பொறுப்போடு பேசணும்ல. அப்போ என்னன்னா இவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. இவர்கள் இந்த மாதிரி கீழ்த்தரமான சிந்தனையும் செயல்பாடும் உடையவர்கள். அதுக்கு ஒரு பாதுகாப்பு ரெண்டு அரசும் கொடுத்துருக்குது. இன்னைக்கு வந்து அந்த கேஸ் எப்படி நடக்கும், ஒரு கேஸ் போட்டா இது எப்படி இயல்பா நடக்குமோ அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கும்போது எதிரில் ஒரு கட்சி இதை ஆதரிக்காத, இவர்களுடைய செயல்பாட்டை ஆதரிக்காத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போதே நீங்கள் இப்படி மிரட்டி ஊடகங்களை இதை பாலியல் குற்ற வழக்கு இல்லை, இது வந்து திருமண மோசடி வழக்குன்னு மாத்தி பேச வைக்க முடியும்னா, சுப்ரீம் கோர்ட்ல போய் அவங்க ஏதாவது பார்த்து பைசல் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதியே அதை வந்து அழகா ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி நடத்த முடியும்னா சரிங்க சரிங்கன்னு அவங்க வக்கீல் கேட்டுட்டு வர்றாரு. திரும்பி போனவர் வந்து ஆ சரிங்க மேடம் பைசல் பண்ணிடுவோம் மேடம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னா, அன்னைக்கு அந்த பெண் அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க 2011 கேஸை கொடுத்துட்டு அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு 2012 கொடுக்கப்பட்ட பேட்டி இருக்குது. அதில் சொல்றாங்க, மேடம் வந்து ஒரு லேடி, நான் பாதிக்கப்பட்ட பெண், இந்த கேஸ் கொடுத்துருக்கிறேன், என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, போலீஸ் இதில் நடவடிக்கை இருக்குதா, இதில் ஏதாவது ஆக்ஷன் இருக்கா, எதுவுமே தெரியலன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு தான் அடுத்த வருஷம் வந்து அதை கேஸை வித்ட்ரால் பண்றாங்க பேசி கொஞ்ச நாள்ல. அப்போ ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, அவங்களுக்கு என்ன நெருக்கடி இருந்துச்சு. ஏதோ விரும்பி போய் அவர்கள் ஒரு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் ஆளுங்க, சரிங்களா? யார் காலையும் பிடித்து காரியம் சாதிக்கிற அளவிற்கு ஒரு நயவஞ்சகத்தனம் நிறைந்த மனிதன். பொலிட்டிக்கலி பவர் மட்டும் கிடையாது, நாளைக்கு இதே இது மேல பாஜக மாறிடுச்சுன்னா கூட அடுத்த அந்தர்பல்ட்டி அடிச்சு ஐயா அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தகுந்தாற்போல் பேசுவதற்கு துளியும் கூசாத நபர். தன் பிழைப்புக்காக எந்த இடத்துக்கும் மாற்றி அமைச்சு பேசுறதுக்கு தகுதியான நபர்.
சரிங்களா? அப்படிப்பட்ட நபர் இந்த 10 வருஷமும் தன்னுடைய கேஸை நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு இடையில் விஜயலட்சுமிக்கு எத்தனை நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படி பாருங்க. அந்த கேஸை வந்து வித்ட்ரால் பண்ணிட்டு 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 வராங்க. இன்னொரு கேள்வி, இன்னொரு விஷயத்தை இந்த தம்பிகள் வைப்பாங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்துலலாம் வராங்க அப்படின்னு. அதாவது இந்த கேஸ்ல சீமானை எளிதில் நாம வந்து வீழ்த்த முடியாது. ஆனா எப்ப வந்து seeman முக்கிய பேசு பொருள் ஆவாரு? அவருக்கு எப்ப தேர்தல் வருகிறதோ அப்பதான் பேச பொருள். சீசன் வரும்போது தான் அவருக்கே முக்கியத்துவம் வரும். இல்லைன்னா அவர் நியூஸ்லேயே கிடையாது. அவர் யூடியூப்ல அந்த பேட்டிகளை எடுப்பாங்க, போயிட்டே இருப்பாப்புல. அப்போ சீசன்ல இவர் முகம் மேல வரும்போது நான் என்னை கவனத்துக்கு உட்படுத்துகிறேன், இந்த கேஸை முக்கியத்துவப்படுத்துகிறேன், அந்த பாதிக்கப்பட்ட பெண் வருவாங்க இல்லையா? தேர்தல் வரும்போது மட்டும் வர்றாங்க, யாரோ கூட்டுட்டு வராங்க, அப்படி கிடையாது. இவருக்கு எப்ப முக்கியத்துவம் கிடைக்குதோ அப்பதான் இந்த கிளைம் பண்ண முடியும் இந்த பெண்ணால். அப்பதான் அவர்களுக்கே வலு வரும். இல்லைன்னா அதை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஸோ இதையெல்லாம் நீங்க புரிஞ்சு பாருங்க. ஏதோ வந்து திட்டமிட்டு யாரோ பின்னால் இருந்து இயக்கிட்டுலாம் கிடையாது. நீ செஞ்ச பாவம் உன்னை பின்தொடர்கிறது, நீ செஞ்ச அயோக்கியத்தனம் குற்றம் உன்னை பின்தொடர்கிறது. நான் பாவம் புண்ணியம்னு சொல்லி அந்த பாவத்தை சொல்லலை, நீ செய்த தவறு அப்படின்னு சொல்றேன்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.